பெரியகுளம் ஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் கோவிலில் ஸ்ரீராம நவமி முன்னிட்டு ராமன், சீதை, லட்சுமணன், அனுமன் ஆகிய சுவாமிகளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் அபிஷேக பூஜைகள் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் தென்கரையில் அமைந்துள்ளது ஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் கோவில். இக்கோவில் வளாகத்தில் ஸ்ரீராம நவமி முன்னிட்டு விஸ்வக்சேனர் பூஜை, புண்ணியாக வாசனம், கலச பூஜை, யாக வேள்வி, ஸ்ரீராம மூல மந்திர ஹோமம், ஸ்ரீ சுதர்சன ஹோமம், ஸ்ரீ சுப்த ஹோமம், பூர்ணாஹீதி உள்ளிட்ட யாக பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ராமன், சீதை, லட்சுமணன், அனுமன் ஆகிய சுவாமிக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், குங்குமம், இளநீர், தேன் மற்றும் பழங்கள் உள்ளிட்ட அபிஷேக பொருட்கள் கொண்டு சிறப்பு திருமஞ்சனம் பூஜைகள் நடைபெற்றது. அதன் பின்பு ராமன், சீதை, லட்சுமணன், அனுமன் ஆகிய சுவாமிகளுக்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் பெரியவளம் பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பாக பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணே. ராம தீபதானாதி மதுவர்காதி மகா.
தக்ஷன் அப்பன் என்றாலுமே தர்க்கம் செய்தாய் தாட்சாயினி துக்கம் தாரா நெஞ்சுடனே.
Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama.
சக்கரை பொங்கலா?